தென்னிந்தியாவின் முதல் வண்ணப்படமான, தென்னிந்தியாவின் முதல் முழு நீள வண்ணப்படமான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்தது. அதன் முதல் வண்ணப்படத்தில் எம்ஜிஆர் தான் கதாநாயகன். எம்ஜிஆர் பிக்சர் சார்பில் எம்ஜிஆர் முதன் முதலில் தயாரித்த, அதுவும் பகுதி கலர் நாடோடி மன்னன் எம்ஜிஆர் தான் கதாநாயகன் இரட்டை வேடத்தில். சரி, சரவணா பிலிம்ஸ் அவர்களுக்கு முதல் வண்ணப்படம் படகோட்டி, கதாநாயகன் எம்ஜிஆர். ஆர்ஆர் பிக்சர்ஸ் டி ஆர் ராமண்ணாவுக்கு முதல் வண்ணப்படம் பறக்கும் பாவை, அதிலும் கதாநாயகன் எம்ஜிஆர். தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் முதல் வண்ணப்படம் நல்ல நேரம், அதிலும் நாயகன் எம்ஜிஆர். ஏவிஎம் நிறுவனத்தினுடைய முதல் வண்ணப்படம் அன்பேவா, நாயகன் எம்ஜிஆர். சக்கரபாணி நாகிரெட்டி விஜயாவாகினி கம்பைன்ஸ் அவர்களுக்கு முதல் வண்ணப்படம் எங்கு வீட்டு பிள்ளை, நாயகன் எம்ஜிஆர். ஆக எந்த நிறுவனமாகிலும் தென்னிந்தியாவில் முதல் வண்ணப்படத்தை உருவாக்கினால் அதற்கு நாயகன் எம்ஜிஆர். அந்த வகையில் ஜெமினி நிறுவனத்திற்கு முதல் கலர் படம் ஒளிவிளக்கு, நாயகன் எம்ஜிஆர்.